வணக்கம். இன்றைக்கி Online Tailoring வீடியோஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இலவசமாக tailoring course வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. ஸோ இந்த தடவை என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரே டிஸ்ட்ரிக்டில் ரெண்டு இடத்துல வந்து இலவசமாக tailoring course சொல்லிக் கொடுக்குறாங்க. ஸோ அதை பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரியே ஒரே டிஸ்ட்ரிக்டில் ரெண்டு இடத்துல வந்து உங்களுக்கு வந்து இலவசமாக tailoring course வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. இந்த கோர்ஸோட பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோர்ஸ் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணி முடிக்கும் போது உங்களுக்கு மத்திய அரசோட சான்றிதழும் கொடுக்குறாங்க. இந்த கோர்ஸை வந்து நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்கு உங்களோட வயது வரம்பு வந்து 18லேருந்து 40 வயது வரைக்கும் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து இது வந்து தென்காசி டிஸ்ட்ரிக்டில் தான். தென்காசி டிஸ்ட்ரிக்டில் ஃபஸ்ட்டு எந்த பிளேஸில் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். Siva tailoring institute, Sambavar Vadakarai. Contact number கொடுத்துருக்காங்க 8098155566, 8098255566. So ரெண்டு கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு இதை பற்றின இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கான்டாக்ட் பண்ணி ஃபர்தர் டீட்டெயில்ஸ் என்ன அப்படிங்கிறத கேட்டுக்கோங்க. அட்மிஷன் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கூடுமான வரைக்கும் நீங்கள் சீக்கிரமாக கால் பண்ணி கான்டாக்ட் பண்ணி நீங்கள் கோர்ஸில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து எந்த இடத்துல அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கடையநல்லூரில் தான். கடையநல்லூரில் எங்கே அப்படின்னா தாய் தையல் பயிற்சி மையம், மத்திய அரசின் சமர்ச் திட்டத்தின் கீழே தான் இங்கே வந்து இலவச தையல் பயிற்சி மட்டும் இல்லாமல் ஆரி ஒர்க் பயிற்சியும் வந்து சொல்லி கொடுக்குறாங்க. நீங்கள் கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணும்போது உங்களுக்கு சான்றிதழும் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நியர்பை SBI bank, Kadayanallur அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கான்டாக்ட் நம்பர் வந்து 9952382237 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ரொம்ப நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ தென்காசி டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு ரெண்டு இடத்துல வந்து உங்களுக்கு இலவசமாக தையல் பயிற்சி வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. ஸோ இது நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. விருப்பம் இருக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்டுட்டு ஃபர்தர் டீட்டெயில்ஸ் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு நீங்கள் இந்த கோர்ஸில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். Thank you.